ஹலோ வணக்கம். இந்த வீடியோவில் 5ஆம் வகுப்பு கணக்கு பயிற்சி நூலில் உள்ள தொகுத்தறி மதிப்பீட்டிற்கான விடைகளை காண்போம். பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, ஒரு சதுரம் கொடுத்துருக்காங்க. அந்த சதுரத்தினுடைய சுற்றளவு என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு ஒரு பக்கம் வந்து 8 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ சதுரத்தின் சுற்றளவுனா 4 பெருக்கல் 8, 32 சென்டிமீட்டர். ரெண்டாவது கேள்வி பாருங்கள், ரூபாய் 200க்கு சரியான பண மதிப்பு எதுன்னு கேட்குறாங்க. நம்ம இ ஆப்ஷனை ஆட் பண்ணி பார்த்தோம்னா 200 நமக்கு கிடைக்கும். ஸோ 50 கூட்டல் 50 கூட்டல் 50 150, ஒரு 20 20 10 50. ஸோ 200 ரூபாய் நமக்கு கிடைக்கும். மூன்றாவது கேள்வி, 1/4 கூட்டல் 1/4 இவற்றின் கூடுதலை குறிக்கும் படத்தை தேர்ந்தெடு. ஸோ இதில் பகுதி பார்த்திங்கன்னா 4, அதனால் நம்ம தொகுதியை மட்டும் கூட்டிக்கிறோம். 1 கூட்டல் 1 2, அப்போ 2/4ன்றது இ ஆப்ஷன். நாலாவது கேள்வி, 200 மில்லி லிட்டர் 5ஆல் பெருக்கிறோம். பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? 1000 மில்லி லிட்டர் வரும். அஞ்சாவது கேள்வி, 3/8, 7/8, 5/8, 2/8 இவற்றில் பெரிய பின்னம் எதுன்னு கேட்குறாங்க. கீழே எல்லாமே 8ன்றதுனால மேலே தொகுதியில் இருக்கிற 7 தான் பெருசு. அப்போ 7/8 தான் சரியான பதில். அடுத்து ஆறாவது கேள்வி, 38 மற்றும் 29 எண்களை அருகில் உள்ள 10க்கு முழுமை கழித்தால் கிடைக்கும் தோராய மதிப்பு. 38னுடைய தோராயம் 40, 29னுடைய தோராயம் 30. ஸோ 40ல் 30 போனால் 10. அப்போ அங்கே 20ன்னு கொடுத்தது வந்து தவறு. ஏழாவது கேள்வி, ஒரு லிட்டருக்கு 1000 மில்லி லிட்டர் அப்படின்னா 10 லிட்டருக்கு 10,000 மில்லி லிட்டர். எட்டாவது கேள்வி, முதல் படத்தை உற்று நோக்கி அடுத்தடுத்த படங்களில் வண்ணமிட்டு சமான பின்னங்களை உருவாக்கிறது. முதல் படம் 1/2, அதனுடைய அடுத்த படத்தில் சமான பின்னம் வந்து பாதி நீங்கள் ஷேட் பண்ணால் போதும், 2/4, அடுத்ததில் 4/8. ஒன்பதாவது கேள்வி, ஒரு குடையினுடைய விலை 120 ரூபா அப்படின்னா 3 குடைகளின் விலை எவ்வளோ? 3ஆல் பெருக்குங்க, 360 ரூபாய். பத்தாவது கேள்வி, ஓரின பின்னங்களை வட்டமிடுக. ஓரின பின்னங்கள்லாம் என்னென்னா பகுதி வந்து ஒரே மாதிரி இருக்கணும். அப்போ 3/8, 7/8, 1/8. அடுத்து ரெண்டாவது தொகுத்தறி மதிப்பீடு. இதில் 10 கேள்வி இருக்கும். ஒவ்வொரு கேள்விக்கும் 6 மதிப்பெண், 10 6 60. ஸோ முதல் படம் வந்து ஒரு செவ்வகம் கொடுத்துருக்காங்க, அதனுடைய சுற்றளவு கேட்குறாங்க. இங்கே சுற்றளவுடைய மதிப்பு கூடுதல் கேட்கல, அதனால் நம்ம என்ன பண்ணோம், எதிரெதிர் பக்கங்கள் சமம்ன்றது செவ்வகத்தில் தெரியும். அப்போ என்ன எழுதணும்? 8 கூட்டல் 6 கூட்டல் 8 கூட்டல் 6. ஸோ சுற்றளவுனா எல்லா பக்கங்களுடைய கூடுதல். ரெண்டாவது கேள்வி, 43 கழித்தல் 29 கழிச்சிங்கன்னா என்ன வரும்? 14. அதனுடைய தோராய மதிப்பு 10. மூணாவது கேள்வி, 0.5 பின்ன வடிவம். ஸோ இதில் பின்னம் பார்த்தீங்கன்னா 5/10ன்னு போடுறோம். ஏன்னா தசம எண் வந்து ஒரு எண் இருக்கனால ஒரு ஜீரோ நம்பர் தான் நம்ம போட போகிறோம்.
நான்காவது கேள்வி, அருண் 2 இட்லி மற்றும் 2 தோசைகள் சாப்பிட்டான் எனில் அவன் செலுத்த வேண்டிய மொத்த தொகையை தேர்ந்தெடு. ஒரு இட்லியின் விலை வந்து 40 ரூபா கொடுத்துருக்காங்க. அப்போ 2 இட்லினா 2 பெருக்கல் 40 80 ரூபா. ஒரு தோசையின் விலை 140 ரூபா. அப்போ 2 பெருக்கல் 140 280 ரூபா. 280 80 கூட்டினீங்கன்னா என்ன வரும்? 360 ரூபா. அடுத்த ஐந்தாவது கேள்வி, பொருந்தாததை வட்டமிடுக. இப்போ நம்ம ABCD 1 2 3 number கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ சியோடைய மதிப்பு என்ன? 3, ஏனுடைய மதிப்பு 1, 6க்கு 18. அந்த மாதிரி EGG 5 7 7. Net அப்படின்றது பார்த்திங்கன்னா எண்ணுக்கு 14, ஈக்கு 5, ஆனால் டீக்கு வந்து 20 தான் சரியானது. 19 கொடுத்ததுனால அதுதான் தவறான பதில். அடுத்த ஆறாவது கேள்வி, 3 லிட்டர் 250 மில்லி லிட்டர் என்பது 3250 மில்லி லிட்டர் தான். இங்கே 30250 மில்லி லிட்டர் கொடுத்துருக்காங்க, அதனால அது தவறான பதில். ஏழாவது கேள்வி, 2/5 கூட்டல் 2/5 கூட்டினீங்கன்னா தொகுதி பகுதி வந்து ஒரே மாதிரி இருக்கனால தொகுதியை கூட்டிக்கலாம், 4/5, அதனால் சரி. வேற்றின பின்னங்களை ஓரின பின்னங்களாக்கு. எட்டாவது கேள்வி, 4/5 2/5. அப்போது டினாமினேட்டர் பகுதியில் வந்து 4 5 வேறு வேறு இருக்கனால ஒரே மாதிரி மாற்றணும்னா 4 5 பெருக்குனா 20, அதனால் மேலே 5 பெருக்குங்க 5/20. அடுத்த பின்னத்தில் 5 4 பெருக்குனா 20, மேலே 4 பெருக்குனா 8/20. ஒன்பதாவது கேள்வி, இவற்றை ஏறு வரிசையில் எழுதுக. கொடுத்துருக்கிற பின்னங்களில் பகுதிகள் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் தொகுதிகளை வந்து ஏறு வரிசையில் எழுதுனா போதுமானது. 1 3 5 6 அவ்வளோதான். அப்போ 1/10, 3/10, 5/10, 6/10, இதுதான் ஏறு வரிசை பின்னம். பத்தாவது கேள்வி ரொம்ப ஈஸி பாருங்கள். ராஜா வந்து திங்கட்கிழமை 2 லிட்டர் 700 மில்லி லிட்டர் பால் வாங்கியிருக்காரு. செவ்வாய்க்கிழமை வந்து 2 லிட்டர் 250 மில்லி லிட்டர் பாலும் வாங்கியிருக்காரு. 2 நாளில் அவர் வாங்கிய மொத்த பாலோட அளவு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ திங்கட்கிழமை வாங்கிய பாலின் அளவு 2 லிட்டர் 700 மில்லி லிட்டர்னு எழுதிக்கோங்க. அடுத்து செவ்வாய்க்கிழமை வாங்கிய பாலோட அளவு 2 லிட்டர் 250 மில்லி லிட்டர்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு கூட்டுங்க. செவ்வாய்க்கிழமை வாங்கிய பாலின் அளவு வந்து 2 லிட்டர் 250 மில்லி லிட்டர். ஸோ மொத்த பாலின் அளவு கேட்குறாங்க, அதனால் கூட்டுங்க. இந்த பக்கம் 0 0 கூட்டினா 0 0 5 5 7 2 9 2 2 4. அப்போ மொத்த பாலின் அளவு 4 லிட்டர் 950 மில்லி லிட்டர் அப்படின்னு எழுதிடுங்க.
அடுத்து மூன்றாவது தொகுத்தறி மதிப்பீடு. இதில் 10 கேள்வி இருக்குது. முதல் கேள்வி பாருங்கள். ஒரு மட்டையினுடைய விலை வந்து 425 ரூபா, ஒரு பந்தினுடைய விலை 285 ரூபா. கவின் வந்து ஒரு மட்டை ஒரு பந்து வாங்கியிருக்கான். அப்போது அதை முதல்ல கூட்டிக்கோங்க. 425 285 கூட்டுங்க. 5 5 0, மீதி 1 10 11, மீதி 1 7, 710. ஆனால் அவன் கடைக்காரன்ட்ட கொடுத்தது வந்து 1000 ரூபா. அப்போ அந்த 1000த்துலேருந்து 710 கழிச்சிட்டிங்கன்னா மீதி எவ்வளோ வருது? 290 ரூபா. இதுதான் வந்து மீதி தொகை. அடுத்து ரெண்டாவது கேள்வி. நீளம் 5 மீட்டர், அகலம் 3 மீட்டர் உடைய ஒரு செவ்வகத்தின் பரப்பளவு. செவ்வகம்னா என்ன? நீளம் பெருக்கல் அகலம். ரெண்டுத்தையும் பெருக்குங்க. ஐ 3 15. அது மீட்டர்னால நம்ம பரப்புக்கு வந்து சதுர மீட்டர்னு போட்டுக்கிறோம். கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் சிறிய பின்னத்தை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் வந்து 5/13க்கு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் அதுதான் சிறிய பின்னம். அடுத்து 10/12 கூட்டல் 2/12 இருக்குது. இதில் பகுதி ஒரே மாதிரி இருக்கனால மேலே இருக்க தொகுதியை மட்டும் கூட்டிங்க. 10 2 கூட்டினா 12, 12/12, அதுதான் சரியானது. அஞ்சாவது கேள்வி. NET அதோட மதிப்பு 39 கொடுத்துருக்காங்க. எண்ணுக்கான மதிப்பு 14, E 5, டீனுடைய மதிப்பு 20, மொத்தம் கூட்டிங்க 39. அதே போல் PET கூட்டலாம். பின்னா 16, E வந்து 5, டி வந்து 20, கூட்டினீங்கன்னா என்ன வரும்? 41. அடுத்து ஆறாவது, படம் குறிக்கும் பின்னத்தை எழுதி அதன் தசம வடிவத்தையும் எழுதுக அப்படின்றாங்க. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை முக்கோணம் இருக்குன்னு என்னங்கன்னா 10 முக்கோணம் இருக்குது. அதில் 2 முக்கோணம் ஷேட் பண்ணியிருக்காங்க. அப்போ பின்னம் வந்து 2/10. அதற்கான தசம வடிவம் வந்து 0.2. அடுத்து ஏழாவது கேள்வி. லிட்டர் மற்றும் மில்லி லிட்டர் எழுதுகின்றாங்க. இந்த மாதிரி 7050 கொடுத்தாங்கன்னா நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து 3 ஸ்தானம் தள்ளி ஒரு கோடு போட்டு பிரிங்க. இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிறது லிட்டர், இந்த பக்கம் இருக்கிறது மில்லி லிட்டர். அப்போ முதல் கேள்வி என்னது? 7 லிட்டர் 50 மில்லி லிட்டர். அடுத்தது 11 லிட்டர் 200 மில்லி லிட்டர்னு வரும். அடுத்து எட்டாவது கேள்வி, வகுத்து தீர்வு காண்க. 876 5ஆல் வகுக்கிறோம். 8ல் ஓர் 5 5. அடுத்து 7 கீழே கொண்டு வாங்க. 37ல் 7 5 35, கழிச்சிங்கன்னா மீதி 2. அடுத்து 6 கீழே கொண்டு வந்து 26, 26ல் எத்தனை 5 இருக்குது? 5 5 25, மீதி 1. அப்போ மேலே இருக்கிறது ஈவு, கீழே மீதி. ஸோ தனியாக எடுத்து எழுதிருங்க. ஈவு 175, மீதி 1 அப்படின்னு எழுதிருங்க.
அடுத்து ஒன்பதாவது கேள்வி. 50 லிட்டர் கொள்ளளவு கொண்ட பெரிய பாத்திரத்திலிருந்து அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, 8 லிட்டரை வெந்நீர் தயாரிப்பதற்கு எடுத்துக்கிறாங்க. அடுத்து 7 லிட்டர் 500 மில்லி லிட்டரை வந்து சமையலுக்கு பயன்படுத்துகிறாங்க. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு பெரிய பாத்திரத்தில் 50 லிட்டர் இருக்கிற பாத்திரம் இருக்கு இல்லையா, அதில் இவங்க பயன்படுத்தியது போக மீதி இன்னும் எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு கேட்குறாங்க. அப்போ வெந்நீருக்கு பயன்படுத்துனது 8 லிட்டர், சமையலுக்கு பயன்படுத்துனது 7 லிட்டர் 500 மில்லி லிட்டர். அதை மொத்தத்தை கூட்டுங்க, 500 மில்லி லிட்டர் அப்படி எழுதிக்கோங்க. 8 7 கூட்டிங்கன்னா 15. அப்போ பயன்படுத்திய தண்ணீர் வந்து 15 லிட்டர் 500 மில்லி லிட்டர். இந்த அளவை வந்து நம்ம மொத்த அளவான 50 லிட்டர்லேருந்து கழிச்சிடலாம். ஸோ மொத்த தண்ணி வந்து எவ்வளோ இருக்குங்க, மொத்தம் 50 லிட்டர். அடுத்து பயன்படுத்தியது 15 லிட்டர் 500 மில்லி லிட்டர். இப்போ நமக்கு மீதி வேணும்னா என்ன பண்ணணும்னா, மொத்த அளவுலேருந்து பயன்படுத்தியதை கழிச்சுட்டா நமக்கு கிடைக்கிறது தான் மீதி. இப்போ மேலே பாருங்கள், மில்லி லிட்டர் நீங்கள் ஆட் பண்ணும்போது கூட்டும்போது ஈஸியாக பண்ணிடலாம். ஆனால் கழிக்கும் போது அப்படி பண்ண முடியாது இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுறோம், 50 லிட்டர்லேருந்து 1 லிட்டர் கடன் வாங்கினீங்கன்னா அது 49 லிட்டர் ஆகிடும். அந்த 1 லிட்டர் இங்கே மில்லி லிட்டர் வரும்போது 1000 மில்லி லிட்டர் ஆகிடும். அப்போ 1000த்தில் 500 போச்சுன்னா 500 மில்லி லிட்டர். இங்கே 49ல் 15 கழிங்க, 9ல் 5 போனால் 4, 4ல் 1 போனால் 3. அப்போ மீதி இருக்க தண்ணி வந்து 34 லிட்டர் 500 மில்லி லிட்டர். அடுத்து 10வது கேள்வி, எண் வரிசைகளை நிறைவு செய்க. முதல் கேள்வி என்ன அப்படின்னா, சதுர எண்களுடைய வரிசை. சதுர எண்கள் அப்படின்னா அந்த நம்பரை அந்த நம்பரால் பெருக்கணும். அப்போ 1 1ஆல் பெருக்குனா ஒரு 1 1. அதே மாதிரி 2 2ஆல் பெருக்குனா 2 2 4, 3 3 9, 4 4 16, 5 5 25, 6 6 36, 7 6 40, 7 7 49, 8 8 64. அடுத்து முக்கோண எண்களின் வரிசை. முக்கோண எண்கள்னால் 1 அதோட 2 கூட்டுறீங்க 3 ஆகிடும். அதோட 3 கூட்டினா 6, அதோட 4 கூட்டினா 10, அடுத்து 5 கூட்டினா 15, அடுத்து 6 கூட்டினா 21, 7 கூட்டினா 28, அடுத்து 8 கூட்டினீங்கன்னா 36. பகா எண்கள். பகா எண்கள் வந்து 2 3 5 7 11 13 17 19.
அடுத்த தேர்வு பின்வரும் வினாக்களுக்கு விடையிலே. இதில் 10 கேள்வி இருக்குது. பைத்தாறு 60 மார்க்கு. முதல் கேள்வி, எண் வரிசையில் விடுபட்ட எண்களை தேர்ந்தெடுக்க. இப்போ 12, 15, 18, 21, அடுத்த எண் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ 12க்கு 15க்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா 3 வித்தியாசம். அப்போ 3 அதிகமாக இருக்குது. அப்போ ஒவ்வொரு எண்ணோட நீங்கள் என்ன பண்ணணும், 3 கூட்டிக்கணும். 12ஓட 3 கூட்டினா 15, 15ஓட 3 கூட்டினா 18, 18ஓட 3 கூட்டினா 21. அப்போ 21ஓட 3 கூட்டினா 24, 24ஓட 3 கூட்டினா 27. அப்போ அந்த விடுபட்ட எண்கள் வந்து 24, 27. அடுத்து ரெண்டாவது, ஒரு ஜாடியில் 3 லிட்டர் 500 மில்லி லிட்டர் பால் இருக்கிறது. அப்போ 8 ஜாடியில் எவ்வளோ இருக்குன்னா 8ஆல் பெருக்குங்க. 8 பெருக்கல் 0 0, அடுத்து 8 5 40க்கு 0, மீதி 4, 8 3 24 4 28. அப்போ 28 லிட்டர் என்பது சரியான பதில். மூன்றாவது கேள்வி, பொருந்தாததை தேர்ந்தெடு. 24 100 பெருக்குனா 2400, 12 200 பெருக்குனா 2400, 48 50 பெருக்குனீங்கன்னா அதுக்கும் 2400 வருது. அடுத்து இ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 34 7ஆல் பெருக்குனா 2380 வருது. அப்போ அதுதான் பொருந்தாதது. மீதி எல்லாத்துக்கும் 2400ன்ற பதில் வந்து வருகிறது. நாலாவது கேள்வி, 17.5னுடைய பின்ன வடிவம் கேட்குறாங்க. அப்போ அந்த புள்ளியை எடுத்துகிட்டு 175ன்னு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்தானம் இருக்கனால பை 10 போட்டுக்கலாம். அப்போ 175/10. அஞ்சாவது கேள்வி, 1/5னுடைய சமான பின்னம் அல்லாதது எதுன்னு கேட்குறாங்க. சமான பின்னம்னா என்ன? மேலே பகுதி தொகுதியையும் பகுதியையும் ஒரே எண்ணால் பெருக்க வர்றது சமான பின்னம். அப்போ எது இல்லைன்னா 5/10 தான் இல்லை. அடுத்து ஆறாவது கேள்வி, 97 84 கழிச்சோம்னா 13, இது வந்து உண்மை மதிப்பு. அடுத்து 97 84 கழிச்ச 13, அதுக்கான தோராய மதிப்பு 10. அப்போ இங்கே உண்மை மதிப்பு தோராய மதிப்பை விட அதிகம். அடுத்து ஏழாவது கேள்வி, 9630 9ஆல் வகுக்கிறோம். ஓர் 9 9. அடுத்து 6 இருந்தால் 6ல் 9 இல்லை, அதனால் 0 மேலே போட்டுருங்க. அடுத்து 3 கீழே இருக்குனீங்கன்னா 63, 69ல் 7 9 63, அதை கழிச்சோம்னா 0, இன்னொரு 0க்கு 0 போட்டு மேலேயும் 0 போட்டுருங்க. அது ஈவு, இது மீதி. அப்போ ஈவு வந்து 1070 ஈவு, மீதி 0. எடுத்து தனியாக பாக்ஸ் போட்டு எழுதிடுங்க.
அடுத்து எட்டாவது கேள்வி, மீப்போமா கண்டறிந்து ஓரின பின்னங்களாக்குங்க. இதில் பகுதியில் பார்த்தீங்கன்னா 4 6 இருக்குது. அதுக்கு மீப்போமா எடுக்கிறோம். 4 6 பொதுவான நம்பர், 2 வெளியே எடுத்துட்டோம்னா ஒரு டைம் 2 2 4 3 2 6. அது பெருக்கிறோம் அப்படின்னா 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்குனா 12. அப்போ 12 இருந்தது அதோட மீப்போமா. இப்போது 3/4 அதனுடைய பகுதியில் இருக்கிற எண்ணையும் நம்ம 12ஆக மாற்றணும் அப்படின்னா 3ஆல் பெருக்குனா 12 ஆகும். அதனால் மேலே தொகுதியும் 3ஆல் பெருக்கணும். 3 3 9, அப்போ 9/12. அடுத்த கேள்வி 2/6, அதை 6 வந்து 12ஆக மாற்றினா 2ஆல் பெருக்கணும், மேலே 2ஆல் பெருக்கணும் 4. அப்போ 9/12 4/12 தான் ஓரின பின்னங்கள். ஒன்பதாவது கேள்வி, 20 மீட்டர் நீளமும் 15 மீட்டர் அகலமும் கொண்ட ஒரு அரங்கின் தரைக்கு தள ஓடுகள் பதிக்க. தள ஓடுகள்னால் டெய்ல்ஸு. ஒரு சதுர மீட்டருக்கு 200 ரூபா ஆகுது. அப்போ தள ஓடுகள் பதிக்க ஆகும் மொத்த செலவு. அப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணோம், அந்த செவ்வக அரங்கினுடைய பரப்பை கண்டுபிடிக்கணும். இப்போ செவ்வகத்தினுடைய பரப்புனா என்ன? நீளம் பெருக்கல் அகலம். ஸோ இங்கே கொடுத்துருக்க நீளம் வந்து 20 மீட்டர் நீளம், 15 மீட்டர் அகலம். ஸோ 20ஐயும் 15 பெருக்கிறோம். 2 15ஆல் பெருக்குனா 2 15 30, அந்த பூஜ்ஜியத்தை சேர்த்துனா 300 சதுர மீட்டர். இதுதான் வந்து அந்த செவ்வக அரங்கினுடைய பரப்பு, ஹால். அடுத்து தள ஓடுகள் பதிக்க ஒரு சதுர மீட்டருக்கு ஆகிற செலவு ரூபாய் 200. ஒரு சதுர மீட்டருக்கு ஆகும் செலவு வந்து ரூபாய் 200ன்னு போட்டுக்கோங்க. அப்படின்னா அதே தள ஓடுகள் பதிக்க 300 சதுர மீட்டருக்கு ஆகும் செலவு 300 பெருக்கல் 200 போட்டுட்டிங்கன்னா 3 2 6, 4 0 அப்படியே போட்டுருங்க, ரூபாய் 60,000. அடுத்து பத்தாவது கேள்வி, ஒரு பெட்டியினுடைய நீளம் வந்து 20 சென்டிமீட்டர், அகலம் 20 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் கொடுத்துட்டாங்க. அப்படின்னா பாருங்கள், நீளம் அகலம் உயரம் வேறு வேறையாக இருக்கு இல்லையா? அப்போ அது கண்டிப்பாக கனச்செவ்வகம் தான், கனச்சதுரம் கிடையாது. அப்போ கனச்செவ்வகத்தினுடைய கன அளவு என்ன ஃபார்முலா? நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம். ஸோ மூணுத்தையும் பெருக்குங்க. 20 பெருக்கல் 20 பெருக்கல் 10. ரொம்ப ஈஸியாக பெருக்கலாம். நம்பரை மட்டும் பெருக்குங்க. 2 2 4, 4 1 4, 3 சைபர் அப்படியே போட்டுட்டு இது வந்து கன அளவு இல்லையா, அதனால் கன சென்டிமீட்டர்னு எழுதிடுங்க. அவ்வளோதான்.